Parasara astro online TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர் சந்திரன் பேசுகிறேன். உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் ராசி பலன் எப்படி இருக்கும்? அதாவது ஆவணி மாதம் என்றாவே விநாயகருக்கு உண்டான ஒரு மாதம். விநாயகர் சதுர்த்தி முதல்லே வருது ஆவணி மாதத்தில் ஒரு சிறப்பு நிகழ்வு. இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஆவணி மாதம் எப்படி இருக்கும்? ஏன்னா விருச்சகத்துக்கும் சூரியனுக்கும் எப்பொழுதுமே ஒரு ஃபயர் கோள்கள் ரெண்டுமே. ஏன்னா விருச்சகத்துக்கு அதிபதி செவ்வாய் லாபத்தில் உட்காந்துருக்கார். உங்களோட ராசியா அதிபதியாக வரக்கூடியவர் செவ்வாய் பகவான் லாபத்தில் உட்கார்ந்திருப்பது சிறப்புங்க. 11ஆம் இடத்துல உட்காந்துருக்கார். அப்போ 11ஆம் இடத்துல செவ்வாய் தனிச்சிருக்கார். அப்போ விருச்சக ராசிக்காரங்களுக்கு தனித்துவமான ஒரு செயல்பாட்டை இந்த மாதம் கொடுக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஒரு நிலத்தில் மூலமாக, இடத்தின் மூலமாக ஒரு ஆதாயத்தை பெறக்கூடிய ஒரு தன்மை உண்டு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நில ராசி என்று சொல்லக்கூடிய ராசிகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது முதல் ராசியாக வரக்கூடியது ரிஷபம் ராசி நிலத்தத்துவத்தை குறிக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கன்னியா ராசி நிலத்தத்துவத்தை குறிக்கும். அடுத்தது மகர ராசி வந்து நிலத்தத்துவத்தை குறிக்கும். இந்த மூணு ராசியுமே நிலத்தத்துவத்தை குறிக்கக்கூடிய ராசிகள். அப்போ இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நிலத்தை குறிக்கக்கூடிய ராசி அதிபதிகள் மூணுமே நல்லா இருக்குதுங்க. அதாவது புதன் என்று, அதாவது சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய கிரகம் போய் பாக்கியத்தில் உட்காந்துட்டார். அப்போ நிலத்து மூலியமா ஒரு பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மை. அதே மாதிரி புதனும் அங்கே இருக்கார், அந்த கிரகமும் அது பாக்கியத்தில் இருக்கு. அதே மாதிரி சனியும் திரிகோணத்தில் இருக்கார், 5ல் இருக்கார். அப்போ இந்த மூன்று கிரகம் பார்த்தீங்கன்னா திரிகோணத்தில் இருக்கிறது ஒரு சிறப்பு. ஒரு நமக்கு ஏதோ முன் செய்த ஒரு பாக்கியத்தினால் இந்த காலகட்டத்தில் இதை கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு ஆதாயம் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தன்மையும், பூமி யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை, பூமியினால் ஒரு லாபத்தை அடையக்கூடிய தன்மை. இந்த மாதத்தில் வீடு இல்லாதவர்கள் வீடு கட்டக்கூடிய ஒரு பாலக்கால் போட, ஆவணி மாதத்தில் ஒரு பாலக்கால் போடுவது ஒரு சிறப்பை தருங்க. அது மாதிரி இந்த மாதத்தில் உங்களுக்கு வீடு அனுகூலம், நில அனுகூலம், உங்கள் காரிய வெற்றியை அடையக்கூடிய ஒரு தன்மையும், இதெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு நிகழ்வை ஏற்படுத்தக்கூடிய தன்மை. ஏன்னா சுப கிரகமாக வரக்கூடிய சந்திர பகவான் உங்கள் ராசியை நேரடியாக பார்க்குறார். ஏழாம் இடத்துலேருந்து பார்க்குறார். அது ஒரு சிறப்புங்க. சூரியன் 10ல் ஆட்சி பெற்றிருப்பார், அது ஒரு சிறப்புங்க. 9ஆம் இடத்துல சுக்கிரனும் புதனும் சேர்க்கை பெற்றார், அதுவும் ஒரு சிறப்புங்க. அப்போ எல்லாமே ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வு. இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு கிரக நிலைகள் மிக அருமையாக இருக்கிறது. அப்போ விருச்சிக ராசிக்காரங்க இந்த ஆவணி மாதத்துக்கு ஒரு யோக பலனை அனுபவிக்கக்கூடிய ஒரு தன்மையும், நல்ல நிகழ்வுகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையும். அப்போ உங்களுக்கு இந்த மாதம் ஒரு வெற்றி மாதமாகவும், காரிய வெற்றியாகவும், உங்கள் எண்ணங்கள் அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடிய எண்ணங்கள் பலிதமாகக்கூடிய ஒரு தன்மையும் கொடுக்கும். தெய்வம் அனுகூலம் தன்மையோட நீங்கள் ஒரு காவல் தெய்வத்துக்கு ஏதாச்சும் ஒரு வேண்டுதலை வச்சு உங்களோட காரியத்தை தொடங்குங்கள், வெற்றி அடையலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.